அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சந்தோஷம். அமைதி வேணும்னா ஆசீர்வாதத்தால் அமைதி வராது.
பாடம்
அதெல்லாம் சும்மா ஏமாத்துற விஷயம்.
இல்லை
நான் யாருக்கும் நான் ஆசீர்வாதம் பண்ணால் நீங்கள் அமைதியாக இருப்பீங்க அப்படின்னா ஏன்?
இல்லைங்க, மனது திருப்திக்காக ஏமாத்துக்காக நான் வரலைங்க.
இல்லை இல்லை, நான் அந்த மாதிரி ஏமாத்துறதில்லை. அமைதியாக இருக்கணும்னா ஒரே ஒரு வழி, நீ அந்த பாதையில் பயணம் பண்ணணும். உன் மனம் அடங்கினா தான் உனக்கு அமைதி வரும்.
எட்டு ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கியிருக்கேன் இன்னைக்கு.
ஆமாம், அந்த பாடம் வாங்கி பாடத்தை சீராக பண்ணிங்கன்னா மன அமைதி தானாக கிடைக்கும். ஆசீர்வாதம் ஆண்டவனே வந்து ஆசீர்வாதம் பண்ண கூட மன அமைதி கிடைக்காது.
இல்லைங்க, அந்த இதுக்காக தான் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்து.
பாடம் தான் அதுக்கு முக்கியம். ஏன்னா மனம் அடங்கினா புலன் அடங்கும், புலன் அடங்கினா மனம் அடங்கும். இந்த மனம் அடங்கினா தான் அதுக்கு ஆரவாரம் இல்லாத அது அமைதியில் இருக்கும். அது அடங்கலைன்னா ஆரவாரம் பண்ணும். அதனால தான் சொன்னான், மனுஷனுக்கு முதல்ல அகங்காரம் அழியணுன்றான். அகங்காரம் அழிஞ்சாதான் அவன் அமைதியோடு வாழ்வான். அகங்காரம் தலைக்கு ஏறி போச்சுன்னா அவன் வாழ்க்கையை சின்ன பண்ணுமா போயிடணும். அதனால ஆசீர்வாதத்தால் எதுவும் நடக்காதுப்பா, அதெல்லாம் கற்பனை.
இல்லைங்க, பாடத்துக்காக பாடம் கற்றுக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
அது ஒரு நம்பிக்கை அவங்க உங்களுக்கு. ஆமாம், அதுதான் வழி. அதுக்கு
சரி, நம்ம வீட்டில் யாருன்னா சொன்னதான் சரி, இந்த மாதிரி செய்யாதுங்க நல்லது சொன்னா அவங்க வந்து நீ நான் சாமியார் ஆகிட்டேன்றாங்களே.
நீ ஏன் அவங்களெல்லாம் போய் சொல்லின்னுக்கிற? இதை நான் உபதேசம் கொடுக்கும்போதே நான் சொல்கிறேன், இதை கட்டின பொண்டாட்டியாண்ட சொல்லாத, பெத்த பிள்ளையாண்ட அதான் வீட்டில் தானே பொண்டாட்டி தானே, பொண்டாட்டி கிட்ட சொல்லாத, புள்ளக்கிட்ட சொல்லாத, தாய்கிட்ட சொல்லாத, தகப்பங்கிட்ட சொல்லாத, உன்னை வரைக்கும் வச்சுக்கின்னு செய்யாத அப்படின்னு.
அப்படி இல்லை சார். ஐயோ, இந்த உபதேசத்துக்கு நான் சொல்லலை, வீட்டில் இது. ஆமாம், இல்லை இதை பற்றி நான் எதுவும் சொல்லலை.
ஏன்னா இதை வந்து உபதேசம் வேணா சாமியாரா போயிடுவானா? எவனாவது பொண்டாட்டியை விட்டு போவானா?
அதுதான் சார்.
என் சாமியை ஒன்றா விட்டு போடுவான் ரவுட்டில்.
ஐயோ, நல்லதை சொல்ல விட மாட்டிருக்காங்களே.
நல்லது சொல்றதுக்கு இல்லை, அவங்களுக்கு என்னன்னா உன் வருமானம் இல்லாம போயிடும். பொம்பளைங்க ஆம்பளைங்க போய் பயப்படுறதுக்கு காரணம் என்ன? வருமானம் இருக்காது, மரியாதை இருக்காது. அதுக்கு தான் ஆம்பளைங்க சாமியாரை போகக்கூடாதுன்னு அவங்க அச்சப்படுறாங்க. வேற ஒரு காரணமும் கிடையாது. நீ இல்லைன்னா அவங்களுக்கு வருமானம் வருமா? அவங்க போய் உழைக்கணும். அப்ப நீ சாமியாரை போட்டீங்கன்னா அவங்க கதி என்ன ஆகும்? அதனால உன்னை தடுக்கிறாங்க.
இல்லை சாமியார் போலையே, நம்ம நல்ல விஷயத்த சொன்னா கேட்க மாட்டேங்க.
போக முடியாதுப்பா, நீ இல்லை, யாரும் போக முடியாது. இங்க வெறும் ஒருத்தன் கூட போக முடியாது. சாமியாரை போட்டவள் விளையாட்டு இல்லை. யார் போவான்? பொண்டாட்டி எவன் கண்ணுக்கு தெரியாதுக்கிறான்னு அவன் மட்டும்தான் போக முடியும். தாய் எவன் கண்ணுக்கு தெரியாதுக்கிறான்னு அவன் மட்டும்தான் போக முடியும். உலகம் யாரு கண்ணுக்கு தெரியாதுக்கிறான்னு அவன் மட்டும்தான் போக முடியும்.
4 வருஷமா
வேலை வெட்டி செய்துக்குன்னு பொண்டாட்டி புள்ள குட்டியை பெத்துக்குன்னு பொண்டாட்டி விட்டுட்டு போடுவானா? கடவுளை ரோட்ல போட்டுடுவான், பொண்டாட்டியை தூக்கி தலையில வச்சுன்னு தெரிவான் உலகம். அப்படிப்பட்ட உலகத்துல சாமியார போறான்.
கேட்க மாட்டேங்க,
மனுஷனா வாழுங்கன்றதுக்கு தான் நான் உபதேசம் கொடுக்குறேன். இங்க யாரும் சாமியார போறதுக்கு நான் உபதேசம் கொடுக்கறதே இல்லை, அது முடியவும் முடியாது.
விஷயத்தை புரிஞ்ச மாட்டேங்க. நம்ம நல்ல விஷயத்த புரிய மாட்டேங்கிறாங்க.
புரிஞ்சுப்பாங்க, ஒரு நாளைக்கு புரிஞ்சுப்பாங்க. டெய்லி சொல்லிக்கினே இருப்பாங்க. அதை நீ செய்யறத செய்துன்னே என்ன, இந்த நாயை அப்படித்தான் விட்டுட்டு போயிடுவாங்க.
வணக்கம்.
நல்லா
நான் ரெடில்ஸ்லேருந்து வர்றேன். என் பேர் மேகலிங்கம்.
ஆத்மானங்க சாமி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
மேகலிங்கம்.
மேகலிங்கம். ரெடில்ஸ் இருந்து வரீங்களா?
ரெடில்ஸ்லேருந்து வரேன் ஐயா.
ஆ சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் தூரம் வச்சு.
நான் முதல் முதல்ல மார்ச் மாதம் முதல் உபதேசம் வாங்கினேன்.
ஆ,
அப்போ முதல் உபதேசத்திலே என்னுடைய இதெல்லாம் நல்லா கிளியர் ஆகி போச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக இருக்கிறேன். அப்புறம் ஐயாவை பார்க்க முடியல, கொஞ்சம் சோகமாக இருந்தேன். அப்புறம் ஜூன் மாதம் ஐயாவை பார்த்தேன். பார்த்து ரெண்டாவது உபதேசம் வாங்கினேன். வாங்கினோன்னா இன்னும் சந்தோஷமாக ஆகிப்போச்சு. எல்லாமே நல்லபடியாக நடக்குது. எனக்கு மூணாவது உபதேசமும் வாங்கிட்டேன். இது வரைக்கும் எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. ஆண்டவன் நல்ல வழியை காட்டிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நான் சொல்லி அடுத்தவங்க மேலே ஆணவத்தில் பேசுனதெல்லாம் எல்லாம் அடங்கி போச்சு. இப்போ நான்கிறது யாருன்னு முதல்ல நீ யோசிங்கும் போது அது நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆத்மா வணக்கம் ஐயா.
ஆத்மானம் சாமி. சிறப்பு சிறப்பு. இப்போ சொன்னது சரியா போச்சா சாமி? உடனே வந்துட்டார் ஒருத்தர். சரிங்களா? ஏன் அதுதான் குருவோட வல்லபன்றது. திருப்போரூர் போயிருக்கீங்களா? திருப்போரூர் முருகன் கோயில் போயிருக்கீங்களா? போயிருக்கீங்களா? உங்கள் ஊரே அதானா? சந்தோஷம். பார்க்குறேன், எத்தனை தடவை கோயிலுக்கு போயிருக்கீங்க பார்க்குறேன்ப்பா. அங்கே அவர் கோயில் கட்டினது யார் சாமி? சிதம்பர சாமி. சொல்லணும் சாமி டக்குன்னு, ஊர் மட்டும் உங்களா இருக்கக்கூடாது, அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ சிதம்பர சுவாமிகளே முருகனுக்கு கோயில் கட்டுறாரு. அவர் பெரிய ஞானி மகானு. அப்போ மக்களுக்காக கோயில் கட்டுறாரு. கோவில் கட்டுறாரு. கோயிலில் யார் இருக்குது? மூலஸ்தானத்தில் முருகன் இருக்காரு, வள்ளி தெய்வானி சமேதரம் அங்கே காட்சி கொடுக்குறாரு. எதுக்காக? அவருக்காக பண்ணல, உலக மக்களுக்காக பண்ணார். சரி, மூலஸ்தானம் போயிட்டோம், முருகரை சேவிச்சிட்டோம். ஒரு வளம் வந்துட்டு திரும்ப ரைட் சைடில் பார்த்தா அங்கே ஒரு விஷயம் வச்சுருக்காரு. என்ன விஷயம் அப்படின்னா, ஸ்ரீ சக்கரம் அதை ஆவாகனம் பண்ணி அங்கே வச்சிருக்காரு. அது எப்படி வச்சிருக்காருன்னா, இப்படி ஒரு சமமாக மரப்பலகை மாதிரி ஒரு கல்லை வச்சுட்டு அந்த கல் மேலே படுக்க வச்சிட்டார். அதை படுக்க வச்சா நம்ம போகிறோம், படுத்துனுக்கிற சக்கரத்தை நம்ம தெரியுமா? தெரியாது. அங்கே என்ன இருக்குதுன்னே நமக்கு தெரியாது. அப்போ வரவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக அதை கல்லில் படுக்க வச்சுட்டாரு. அந்த அந்த சக்கரத்துக்கு முன்னாடி கண்ணாடி பெருசாக ஒரு கண்ணாடி வச்சிட்டாரு. அப்போ நம்ம சக்கரத்தை பார்க்க வேண்டியதில்லை, கண்ணாடியை பார்த்தோம்னா இந்த சக்கரத்தில் என்ன இருக்குதுன்னு கண்ணாடியில் தெரியும். அப்போ கண்ணாடியை கும்பிட்டோம்னா என்ன ஆகுன்னா அந்த சக்கரத்தை இருக்கும். முருகர் கோயில் கட்டினவர் சக்கரத்தை ஏன் வைக்கணும் சொல்லுங்க பாப்பா? ஏன் சாமி வைக்கணும்? முருகனை மீறி ஒரு சக்தி உலகத்தில் இருக்குதா? அப்போ அந்த கர்ப்ப கிரகத்துக்குள்ளேயே வெளியே வச்சிருந்தா கூட பரவாயில்ல, சரிப்பா நீ ஏற்றுருக்கலாம். ஆனால் அவர் மூலஸ்தானத்தில் இருக்கிற அந்த கருவறை மண்டபத்துக்குள்ளேயே இப்படி ஒரு செட்டப்பை ஏன் வச்சார்?
அதான் புரியுதுங்களா? இறைவனோட பெரிய சக்தி இல்லை. அப்போ இறைவனை மூலஸ்தானத்தில் வச்சார். ஆனால் மனுஷனுக்கு எப்படிலாம் சொன்ன மகன்கள் பாருங்க, மகன்கள் எப்படிலாம் இறங்கி வராங்க பாருங்க. அவங்க அவங்களாவே இல்லை, அவங்களா இருந்த இல்லவே இல்லை, உலகத்துக்காக வாழ்ந்தவங்கன்றது இதன் மூலியமா நிரூபணம் ஆகுது. நடந்து போகிறோம், ஒரு கல் தடுக்குது, நல்ல கல், சரியாக இடித்த உடனே நான் ஒருத்தன் என்ன பண்ணான், முருகான்றான், சிவசிவான்றான். அடிப்பட்ட உடனே ஒருத்தன் சொல்கிறான், இது ஒரு கம்யூனிட்டி தான் இந்த மாதிரி சொல்லும். இன்னொரு பெரிய குரூப்புன்னா ஐயோ அம்மான்னும். அடி வாங்கின உடனே அந்த வலி தாங்க முடியாமல் ஐயோயோ போச்சே போச்சே போச்சேன்னு கத்தும். அப்போ முருகானவனு முருகன் உள்ளகிற முருகன் காப்பாற்றுவார். ஐயோ ஐயோன்னு யார் காப்பாற்றுவார்? ஐயோன்னா யமதனுக்கு அம்மா தான் வரணும், அவங்களுக்கு தான். அப்போ கடவுள் அடிபடும் போது கூட கடவுளோட ஞாபகம் வரல. அப்படி ஒரு கூட்டம் இருக்குது, அவனை யார் காப்பாற்றுதுன்னா கடவுள் காப்பாற்ற மாட்டான். இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அது அவங்கள காப்பாற்றும். புரியுதுங்களா? மகன்கள் எப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்க. இப்படி ஒரு கூட்டம் எதை அடிப்பட்டாலும் இறைவனோட ஞாபகம் வந்து போகிறவங்களுக்கு இறைவன் வந்து காப்பாற்றுவான்ப்பா. இவன் எது பார்த்தாலும் நொந்து கீழே ஊந்துடுறான், அவனை யார் காப்பாற்றுதுன்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் தான் அவனை காப்பாற்றும். இறைவன் அவன்கிட்ட போகவே மாட்டான். ஏன்னா அவனை கூடவே இல்லையா. அவன் சாப்பிடும்போதும் தெரியல, அடி வாங்கும் போதும் தெரியல. அப்புறம் அவனுக்கிட்ட போய் இறைவன் எப்படி போவான்? புரியுதுங்களா? மகான்கள் அதே தான், அதை தான் நம்ம இங்கேயும் பண்ணுறோம். இங்கே ஒன்று பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவர் எதுக்காக பண்ணார்? இங்கே யாகம் வளர்த்ததே அதுக்காக தான், நமக்காகவும் அவருக்காகவும் பண்ணலை. இது உலக மக்களுக்காக. எவ்வளோ ஞானம் சொன்னாலும் அந்த கஷ்டத்தை விட்டு அவங்களால வெளியே வரவே முடியாது. அது ஒரு புழு கூட்டமாக சிலந்தி வலை மாதிரி தனக்கு தானே வலை ஏற்படுத்தி அந்த அங்கேருந்து அந்த வலையிலிருந்து அது வெளியவே போகாது. இது வரைக்கும் அது போட்ட வலை தான், ஆனால் அந்த வலையை தாண்டி அதால் போகவே முடியாது. அந்த மாதிரி துன்பன்ற வலையில் மனுஷன் சிக்கி சின்ன பின்னமாகறான். அவங்களுக்கு எவ்வளோ பெரியவங்க எவ்வளோ விதமாக விதவிதமாக சொன்னாலும் இங்கே கேட்குது சாமி, இங்கே போகல. அப்போ எது தடுக்குன்னா அவங்களோட துன்பம். அதுக்கு ஒரு வடிகால் வேணுமான்னு அன்னைக்கு சிதம்பரம் சுவாமிகள் திருப்பூர் கோயில் எதை பண்ணாரோ, எந்த நோக்கத்துக்காக பண்ணாரோ அதே நோக்கத்தை மனசில் வச்சு தான் நம்ம ஐயாவோட சமாதியில் குரு பூஜை மே 17ஆம் தேதி நாம் யாகம் வளர்த்துறோம். இது உலக நன்மைக்காக, உலக மக்களுக்காக. இது மேக்சிமம் அப்பியாசிகளுக்கே கிடையாது. அதில் மட்டும் கொஞ்சம் தெளிவாக இருந்துங்க. அப்பியாசிங்க பண்ண வேண்டியதே இல்லை, அவங்க ஆல்ரெடி யோகம் பண்ணுறாங்க. யோகம் பண்ணாதவங்களுக்கு தான் யாகம் தேவை. சரிங்களா? சரி, நன்றி நன்றி ஆத்மா சார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம்.